வணக்கம் டிஎஸ் பாண்டியராஜ் சார்.
வணக்கம் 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 சார்.
சார் முதல்ல வாழ்த்துக்கள் சார். பார்த்தீங்கன்னா மாநில பிரச்சார பிரிவில் அமைப்பாளராக பொறுப்புல உங்க கொடுத்துருக்காங்க. பணி தொடர வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப நன்றி சார்.
இப்போ TTV தினகரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகியதை அடுத்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதாவது பாஜக மாநில தலைவர் NainarNagendran அவர்களுக்கு வந்துட்டு கூட்டணி வந்துட்டு வழிகாட்டுதல் வந்துட்டு சரியாக இல்லை அப்படின்லாம் சொல்றாரு. என்ன காரணம் சார்?
இல்ல, அவரு TTV தினகரனை வந்து நாங்கள் ஒரு காலத்தில் வந்து மிக நிதானமான ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிற எண்ணத்துல தான் நம்ம என்னைக்குமே பார்த்திருக்கோம். ஆனால் அவர் சமீப காலமாக தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து அவர் ஏன் மாத்திக்கிட்டே இருக்கிறாருங்கிறது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா ஒரு கூட்டணியில், தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒரு கட்சி இருக்கிறதோ அந்த கட்சி வெளியேறுவதோ அவங்களுடைய தனிப்பட்ட முடிவு. இதுவரை நிறைய கட்சிகள் நம்ம கூட சேர்ந்திருக்காங்க, நம்ம கூட திருப்பி வந்திருக்காங்க, உங்களுக்கு கூட தெரியும். சந்திரபாபு நாயுடு நம்ம நம்ம விட்டு வெளியில போனாரு. இன்னைக்கு கவர்மெண்ட்ல இருக்கிறதுக்கு சந்திரபாபு நாயுடு திருப்பி நம்ம கிட்ட இருக்கிறாரு. நிதிஷ்குமார் நம்மளை விட்டு வெளியே போனாரு, நம்ம அவரை சிஎம்மா வச்சிருந்தோம். திருப்பி அவர் நம்ம கூட வந்தாரு. அவருக்கு நம்மளை விட சட்டமன்ற உறுப்பினர் கம்மியா இருந்தா கூட அவர் நம்ம சிஎம்மா வச்சிருக்கோம். ஸோ இது வந்து கூட்டணிங்கிறது எப்போதுமே மாறி மாறி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணி இருந்த அதிமுக கூட கடந்த மக்களவை தேர்தலில் நம்மளை விட்டு வெளியில போயிருக்காங்க. திருப்பி நம்ம சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நம்ம கிட்ட வந்து சேர்ந்திருக்காங்க. இந்த இரண்டுலையுமே வந்து பாஜக ஏதாவது முடிவெடுச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு தருணத்திலையும் அதிமுக எங்களுக்கு வேண்டாங்கிற முடிவில் பாரதிய ஜனதா கட்சி இருந்ததே கிடையாது. ஏனென்றால் எங்களுடைய கொள்கை எதிரி முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகமும் அந்த இந்தி கூட்டணி மட்டும்தான். அதுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய கொள்கையில் ஒற்றுப்போகக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு எப்போதும் இணக்கமாக இருக்க மட்டும்தான் நாங்க விரும்புறோம். அது மட்டும் கிடையாது, அதே மாதிரி இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, மொத்த பழியையும் வந்து எங்களுடைய மாநில தலைவர் NainarNagendran ஐயா மேல போடுறாரு. அதுக்கான அடிப்படையான காரணம், அதுக்கு பின்னால் என்ன தூண்டுதல், திமுகவுடைய தூண்டுதல் என்ன இருக்குது, இல்ல எதன் அடிப்படையில பேசுறாருன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் தெரிகிறது, ஒரு சமுதாயத்தின் தலைவராக ரொம்ப காலமா வந்து தினகரன் வந்து தன்னையோ ஓபிஎஸ் தன்னையோ நினைத்து கொண்டு இருந்தார்கள். ஆனா அந்த சமுதாயத்துடைய தலைவர்ல இருந்து உடைச்சுக்கிட்டு வெளியில வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தில் இருந்து அந்த சமூக அரசியலிருந்து வெளியே வந்து பொதுவான தலைவராக இன்னைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடியவர் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் இருந்தாரு. அதற்கு பிறகு NainarNagendran தான் இன்னைக்கு தமிழகத்துல அந்த அப்ரூவல்ல இருக்கிறாரு. சரிங்களா? அதன் மீது ஏற்படக்கூடிய பொறாமை உணர்வாங்கிறது கூட நமக்கு புரியல. நான் என்ன சொல்றேன் சார், எந்த காலத்திலையும் இது வரைக்கும் டெல்லி தலைமை என்ன சொல்லுதோ அதை தான் சார் நயினார் கேட்கிறாரு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது சார். எங்களுக்கு அண்ணாமலை தலைவரும் டெல்லி சொன்ன போது அவர் எங்கேயாவது எதிர்த்து கேட்டாரா?
இல்ல.
எங்கேயாவது அவருக்கு வந்து மாநில துணைத் தலைவர் கொடுத்தாங்க. 8 வருஷம் பொறுமையா இருந்தானே பதவி வாங்கினாரு.
கண்டிப்பா.
அவர் ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய சாதாரண காரியகர்த்தாவா தான் நினைக்கிறாரு. அவர் போய் தினகரனை கெடுக்கணும், ஓபிஎஸ் கெடுக்கணும், AmitShah ஒண்ணு சொல்றாரு, சொல்றதை மீறி ஒண்ணு செய்யக்கூடிய இடத்துல முதல்ல அவர் சிந்திக்கிறவரே கிடையாது. அதே விஷயத்துல இன்னொரு தெளிவாகவும் நயினார் ஐயா சொல்லியிருக்காரு, அதிமுகவில் இருந்தவர், அதிமுகவில் வந்து இவர்களை எல்லாம் விட அவருக்கு உரிமை கொண்டாடக்கூடிய அவ்வளவு அவ்வளவு வாய்ப்பு அவருக்கு இருக்கு. ஆனாலும் அந்த உட்கட்சி விவகாரத்துல நான் தலையிட மாட்டேன்.
அது அதிமுக ஏற்படக்கூடிய சர்ச்சை ஒண்ணு ஏற்படுதுன்னா அதுல வந்து எப்படி வந்து bjp தலைவர் நான் ஏன் தலையிடணும்னு அவர் கேட்கிறாரு. இதை வந்து முதல்ல டிடிவி ஐயா புரிஞ்சுக்கணும். அதை அவர் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. எதற்காக இப்படி ஒரு புரிதல் தன்மை இல்லாம இருக்கிறாங்கிறதும் புரியல. TTV தினகரன் வந்து NainarNagendran மீது கருத்து வேறுபாடு, அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்ல, கருத்து வேறுபாடு இருக்க ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப ஏன் வந்துட்டு திடீர்னு ஒரு குற்றச்சாட்டு சார், என்டிஏ கூட்டணி EdappadiPalaniswami அவர்கள் தான் தொடர்வார்னு சொல்லி அறிவிச்சு ஆல்மோஸ்ட் 4 மாதம் கழித்து வந்துட்டு ஒரு திடீர்னு ஒரு குழப்பம் ஏற்படுத்த காரணம் என்னவா இருக்கும்? டிடிவி தினகரனுக்கு என்ன பிரச்சனை? கூட்டணி மாறணும்ன்ற எண்ணத்துல இருக்காரா? இல்ல என்ன காரணமா இருக்கும்?
ஐயா, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் ஒரு கூட்டணியை உருவாக்கினார். அந்த கூட்டணிக்கு எதிராக எப்போதாவது நயினார் கருத்து சொன்னாரா?
இல்ல.
தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் போய் வாக்கு கேட்டாரு, அவங்களே வாக்கு கேட்ட கூப்பிட்டாருல. அதுவும் டெல்லி எடுத்த முடிவு தான். அண்ணாமலை எடுத்த தனிப்பட்ட முடிவு நம்ம நினைக்க முடியாது. டெல்லி அந்த முடிவை ஏத்துக்கிடுச்சு. மீண்டும் இன்னைக்கு வந்து டெல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கு, எடப்பாடி முதலமைச்சர் ஆக்கணும்னு. அதை தானே நயினார் ஐயா பேச முடியும். அவர் வீட்டுல கூப்பிட்டு விருந்து வச்சா என்ன தப்பு இருக்கு? இதே எடப்பாடி ஐயாவை முதலமைச்சர் பதவியில் அமர வச்சது தினகரன் தானே. இன்னைக்கு சமுதாய அரசியல் பேசுகிறார்கள்ல. ஒரு காலத்துல ஓபிஎஸ் அந்த பதவியில இருந்தாரு. அன்னைக்கு அந்த ஓபிஎஸ் இந்த பதவியிலிருந்து அகற்றியது எந்த சமுதாயம்? அதாவது தேவை ஏற்படும் போது சமுதாயத்தை எடுத்துக்கிறது, தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் பொது மனிதன் ஆயிடுறது. இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த முக்குலத்தோருடைய எதிரியாக நயினார் இருக்கிறாரு அப்படின்னு காட்டுறது வந்து அவ்வளவு முட்டாளா மக்கள்.
இப்ப நாங்க கூட்டணிக்கு வரோம், ஆனா வந்துட்டு என்டிஏ கூட்டணியில முதல்வர் வேட்பாளராக இபிஎஸ் தவிர வேற யாரு இருந்தாலும் நாங்க வரோம் அப்படின்லாம் ஒரு நிபந்தனை எல்லாம் வைக்கிறாரு. அது என்ன சார் பாக்குறீங்க?
சார், அதாவது இன்னைக்கு அதாவது தினகரன் மீது நிச்சயமாக தினகரன் இன்னைக்கு அதிமுகவுடைய வலிமையான தலைவராக இருந்தால் தினகரன் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு AmitShah அறிவிச்சிருப்பாரு. அதுக்கு NainarNagendran உட்பட பாரதிய ஜனதா கட்சியோட அடிப்படை தொண்டர் உட்பட வேலை செஞ்சிருப்போம். வலிமையான கட்சி எதுவாக இருக்கிறது என்பது யதார்த்தம் தமிழக மக்களுக்கு புரியும். ரெட்டலை யாரிடம் இருக்கிறது, பொதுக்குழு உறுப்பினர்கள் யாரிடம் இருக்கிறார்கள், தொண்டர்கள் யாரிடம் இருக்கிறாங்க. அப்ப அவங்கள கட்சி வலிமையாக சின்னத்தையும் கட்சியையும் வைத்துக் கொண்டு வாக்கு சதவீதத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய தலைவரை முதலமைச்சர் ஆக்குமாங்களா? இல்ல நாங்க சொல்றவங்கள தான் நீங்க முதலமைச்சர் ஆக்கணும், நம்ம 2% 1% ஓட்டு வச்சுட்டு சொல்றவங்களை எப்படி சார் ஆக்க முடியும்? அவர் என்ன நினைக்கிறாருன்னா, EdappadiPalaniswami வந்து முதலமைச்சர்னு நயினார் சொல்றது தினகரன் ஐயாவுக்கு நெருடலா இருக்கு. அவர் வீட்டுல கூப்பிட்டு விருந்து போட்டா நெருடலா இருக்கு. இந்த நெருடல்களுக்கெல்லாம் அடிப்படையாக EdappadiPalaniswami ஐயாவை வந்து முதலமைச்சர் ஆக்குனதே நீங்க தானே. அன்னைக்கு அதிமுக விட்டு நயினார் ஐயா வெளியில தானே வந்தாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? இதுல ஒண்ணு பழி வாங்கணும்னா எவ்வளவோ பழி தீர்க்கக்கூடிய அரசியல் அவர் இல்லையே. நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் உண்மையாக திமுகவை வெல்ல முடியும். இதுதான் எங்களுடைய நயினார் ஐயாவுடைய மனநிலை. தமிழக பாஜகவுடைய அடிப்படை உறுப்பினர் கூட நாளைக்கு காலையில வந்து அமித்ஷாஜி TTV தினகரன் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னா நாங்க எல்லாரும் வேலை செய்வோம். நாளை காலையில ஏன் திருமாவளவனை கூப்பிட்டு இவர் தான் முதலமைச்சர்னு சொன்னா கூட நாங்க வேலை செய்வோம். கட்சி சிஸ்டம் என்ன சொல்லுதோ, bjp தலைவர்கள் என்ன சொல்றாங்களோ அதை செய்யக்கூடிய வேலை தான் நாங்க எல்லாருமே செய்வோம்.
இன்னைக்கு எடப்பாடி ஐயாவிற்கு மக்களிடம் செல்வாக்கு இருக்கிறது. அவர் வலிமையான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். மக்கள் திமுகவை ஒழித்து விட்டு எடப்பாடியை முதல்வராக்க வேண்டும் முடிவிற்கு மக்கள் வந்துட்டாங்க. இங்க கதாநாயகன் bjpயோ எடப்பாடி ஐயாவோ தினகரனோ யாரும் கிடையாது. கதாநாயகன் மக்கள். சார், ஒரு இந்தியாவே ஆளக்கூடிய அமித்ஷாஜிக்கு எடப்பாடி ஐயாவுக்கு செல்வாக்கு இல்லாம இருந்தா முதலமைச்சர் கண்டு சொல்வாரா? இதை கூட எங்களுக்கு தெரியாது. இந்தியாவில் இத்தனை முதலமைச்சர் வச்சிருக்க கட்சி நாங்க. இந்த யதார்த்தத்தை தினகரன் ஐயா முதல்ல புரிஞ்சுக்கணும்.
EdappadiPalaniswami எதிர்த்து தான் நான் கட்சி தருவாங்கண்ணே, அவரை வந்துட்டு முதல்வராக என்னால ஏற்க முடியாது அப்படின்னு ஓப்பனாவே வந்துட்டு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் சொல்றாருல சார்.
இல்லைங்க, 3 மாதத்துக்கு முன்னாடி இதே தினகரன் ஐயா சொன்னார்ல, நான் வந்து அதிமுக சொன்னா நான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கட்டுப்பட்டு நான் வந்து அதிமுக தொண்டர்களுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுவேன்னு சொன்னார்ல. ஐயா, இந்த கூட்டணி வெல்லணும் வேண்டும் என்றால் ஓபிஎஸ் ஐயாவும் தினகரன் ஐயாவும் அதிமுகவும் ஒன்று சேர்ந்துதான் ஆக வேண்டும். அதுல எந்த மாற்று கருத்தும் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடையாது. ஒன்று சேர்த்து கூட்டணி இதே தினகரன் ஐயா வந்து இன்னைக்கு NainarNagendran ஐயா மீது ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியில ஒரு வார்த்தையை சொல்றாரு. இந்த வார்த்தையை கூட அவர் பெரிதாக எடுத்துக்கல. அவர் இன்னைய வரைக்கும் எங்க சார் தானே சொல்றாரு. சார், எங்க சார் சார் அவரு அவர் எப்போதுமே தினகரன் ஐயாவை ஒரு மதிப்பிற்குரிய தலைவராகத்தான் நயினார் பார்க்கிறார். இந்த 2-3 நாட்கள்ல அவருக்கு என்ன குழப்பம் ஏற்பட்டது, இந்த குழப்பத்தை யார் விளைவித்தார்கள், எதற்காக இந்த குழப்பத்தை நோக்கி அவர் பயணிக்கிறாரு? ஏற்கனவே பொறுமையற்ற முடிவுகள் எடுத்த எல்லா தருணங்களிலும் தினகரன் ஐயா விழுந்து போயிருக்கிறார். உங்களுக்கு தெரியாது கிடையாது. எடப்பாடியை முதலமைச்சராகிட்டு ஒன்னும் அமைதியா இருந்திருக்கலாம். ஓபிஎஸ் முதல்வராக தொடர்ந்து கூட அமைதியா இருந்திருக்கலாம். நீங்களே எல்லாவற்றையும் பொறுமையற்ற தனத்தில் எடுத்த முடிவுகள் தான் இன்னைக்கு அரசியலில் வந்து நீங்க தமிழ்நாட்டை ஆள வேண்டிய ஒரு கட்சியாக, ஒரு தலைவராக இருக்க வேண்டிய நாம் இன்னைக்கு இந்த நிலைக்கு வருவதற்கான காரணம் உங்களுடைய முடிவுகள். மீண்டும் மீண்டும் நான் அந்த பாதையிலேயே முடிவுகள் எடுப்பேன்னு அவர் நினைச்சார்னா, அவரை நம்பி போன தொண்டர்கள், அவரை நம்பி போன சட்டமன்ற உறுப்பினர்கள் பெரும்பாலானோர் எல்லாரும் கட்சி விட்டு போயிட்டாங்க. அவரை நம்பி வந்தாங்கல்ல சார். அவங்களுடைய நிலைமை இன்னைக்கு என்னவா இருக்கு? அதனால சுயநலத்தை ஒதுக்கி வைத்து விட்டு தேவை ஏற்படும் போது, அதாவது வலிமையான தலைவராக இருந்தால் சாதியை வந்து உடைச்சிட்டு வந்துருவாங்க. கீழே விழுந்து கிடந்தா சாதியை கையில் எடுத்துக்கிறாங்க. இது எந்த சார், சாதியை பற்றி பேசக்கூடியவர்களை, சாதியை சிந்திப்பவர்களை, அந்தந்த ஜாதிக்காரர்களை விரும்புவது இல்லை. தமிழக அரசியல் களம் 100% மாறிவிட்டது. இன்னைக்கு வந்து NainarNagendran ஐயா ஒரு நாளும் சாதிய தலைவராக இருக்கிறது இல்ல. அவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா வழியில தமிழகத்தின் தலைவராகத்தான் இருக்க விரும்புறாரு. அந்த போக்கு தான் வெற்றி பெறும் தமிழக அரசியல்ல. எடப்பாடி ஐயாவை கவுண்டர் அரசியலாக நாங்கள் பார்க்கவில்லை. இந்த தினகரனுக்கு கீழே இருக்கவங்க எல்லாம் என்ன போடுறாங்கன்னா சமூக வலைதளங்கள்ல, நயினார் ஐயா வந்தா பாத்தீங்கன்னா கவுண்டரை வந்து ஏத்துக்கிறாரு, நம்ம ஜாதிக்கு கெடுதல் பண்றாரு. அப்படி பார்த்தா அண்ணாமலை தானே தினகரன் ஏத்துக்கிட்டாரு. அதனால இது ஜாதியெல்லாம் இங்க யாருக்கும் எந்த பற்றும் யாருக்கும் கிடையாது. ஜாதிய சிந்தனை யாருக்கும் கிடையாது. எல்லோருக்கும் தேவை. அப்போது யார் தேவைப்படுகிறோ அவங்கவுங்க அவங்கவுங்க பயன்படுத்திக்கிறாங்க. இதை வந்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தயவு செய்து அரசியலுடைய உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும்.
நயினார் ஐயா எடுத்திருக்கக்கூடிய முடிவு என்பது தமிழகத்திற்கு ஆதரவானது. இந்த திமுகவை நாம் வீழ்த்த வேண்டும், இந்த ஊழல் கட்சியை வீழ்த்த வேண்டும் என்றால் சாணக்கியனாக சந்தர்ப்பம் வரும்போது பொறுமையாக இருந்து காய்களை நகர்த்தி கொண்டு இந்த கூட்டணியை ஒற்றுமைப்படுத்த போராடி கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை. இந்த உண்மையை தினகரன் ஐயா ஒரு இன்னொரு 15-20 நாட்கள்ல புரிந்து கொள்வார். அவர் எங்களை விட்டு போனாலும் அவர் எங்களுடைய சொத்து. எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் போன மாதிரி தான் தினகரன் ஐயா போயிருக்கிறது. இந்த தினகரன் ஐயாவும் OPS ஐயாவும் மீண்டும் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இணைவார்கள். இந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும்.
நன்றிங்க சார்.
நன்றிங்க சார்.